அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அசுர கிரக மாற்றங்களானது ஏற்படுகிறது. இந்த ஒரு கிரக மாற்றத்தின் மூலமாக இந்த கும்பராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை கும்பராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களது ராசியில சனி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், ராகு சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சம பூர்வஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன், புதன் என கிரக நிலைகளானது உள்ளது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது 5/2/2025 அன்று அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து புதன் ராசிக்கு மாறுகின்றார். 11/2/2025 அன்று சுகஸ்தானத்தில் குரு வக்ர நிவர்த்தி ஆகின்றார். 12/2/2025 அன்று அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து சூரியன் ராசிக்கு மாறுகிறார். 21/2/2025 அன்று பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். 26/2/2025 அன்று லாபஸ்தானத்தில் இருந்து புதன் அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த மாதத்துல மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்களானது நடக்கலாம். உடல் ஆரோக்கியங்களானது உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாலினத்தால வந்து பார்த்திங்கன்னா லாபங்களானது கிடைக்கக்கூடுங்க. மற்றவர்களுக்கு உதவிகளை செய்ய நேரிடும். பணவரவானது உங்களுக்கு கூடும். வீண் அலைச்சல், திடீர் கோபங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாங்க. சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை காரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மதிப்பும் அந்தஸ்தும் உங்களுக்கு உயரும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கடன் பிரச்சனையானது வந்து பார்த்திங்கன்னா தீருங்க. போட்டிகளும் உங்களுக்கு குறையும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தவை இப்பொழுது நல்லபடியாகவே வந்து முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டியதாகவும் இருக்குங்க. அதேபோல் வாக்கு வன்மையினால நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும். குடும்பாதிபதி குரு சஞ்சாரத்தால் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த இடைவெளியும் குறையுங்க. மறைமுக எதிர்ப்புகளானது உங்களுக்கு நீங்கும். பிள்ளைகளிடம் அன்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உறவினர்களுடைய வழியில் நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். நண்பர்களால் தொந்தரவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க.
பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதனால் வீண் அலைச்சலானது உண்டாகலாம். காரிய வெற்றி, பணவரவானது எதிர்பார்த்தபடியே இருக்கும். அதே போல் கலைத்துறையினருக்கு இருந்த போட்டிகளும் வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. பழைய பாக்கிகளானது உங்களுக்கு வசூலாகும். சக கலைஞர்கள் மூலமாக நன்மையானது ஏற்படும். சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக நன்மதிப்பை நீங்கள் பெறுவீர்கள். நேர்மையாக சிறப்பாக பணிகளையும் செய்து பாராட்டுகளையும் கிடைக்க பெறுவீர் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அரசியல் துறையினருக்கு உயர் பதவிகளானது இப்பொழுது கிடைக்கக்கூடும். அதேபோல் எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகளும் ஏற்படும். தேவையான உதவிகளானது இப்பொழுது தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் தடைப்பட்ட காரியங்களுமே சாதகமாகவே உங்களுக்கு முடியும். பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். தடைகளானது நீங்கி முன்னேற்றத்தையும் நீங்கள் காண்பீர்கள். மாணவர்களுக்கு சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர்களுடைய மனதில் இடம் பிடிப்பீர்கள். பாடங்களில் கவனத்தை செலுத்துவது அதிகரிக்கும். உறவினர்களுடைய வருகையினால வீட்டில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையானது காணப்படும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகளானது வந்து பார்த்திங்கன்னா பிறக்குங்க. புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகங்களானது உங்களுக்கு உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். சிலருக்கு பிள்ளைகள் மூலமாகவே புதிய ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்புகளானது உண்டுங்க. சிலருக்கு புது வீடு வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகும். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். பிள்ளைகளுடைய வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளையும் வந்து பார்த்திங்கன்னா கேட்பீர்கள். திருமண முயற்சிகளானது உங்களுக்கு இப்பொழுது சாதகமாகவே வந்து முடியும். மகளுக்கு நல்ல இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா வரனானது வந்து பார்த்திங்கன்னா அமையுங்க. ஆனாலுமே உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்களானது ஏற்படக்கூடும். அதேபோல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் உறவினர்களிடம் பேசும்போது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். குடும்ப விஷயங்களில் அவர்களுடைய தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் மூலமாகவே முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். அலுவலகத்தில் வேலை சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சிலருக்கு பதவி மாற்றங்களும் இடமாற்றங்களும் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கணுங்க. சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்கள் எதிர்பார்த்ததை விட குறைவாகவே வந்து கிடைக்கும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவுமே வேண்டாம். அதேபோல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஓரளவுக்கு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலுமே இந்த மாதத்தில் செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்தவர்கள் மூலமாக மன சங்கடங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனங்களானது உங்களுக்கு தேவை. சிலருக்கு இடமாற்றங்களானது உண்டாகலாம். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை தரங்களும் உயரும்.
உத்தியோகஸ்தர்கள் அலுவலக வேலைகளில் சுறுசுறுப்புடன் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடுவீர்கள். இதனால மேலதிகாரிகளிடம் நற்பெயரையும் வாங்குவீர்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். திட்டமிட்ட வேலைகளை குறித்த காலத்திற்குள் முடித்து விடுவீர்கள். சக ஊழியர்களும் உங்களுக்கு உதவிகரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார்கள். அதே நேரம் அலுவலக ரீதியான பயணங்களை தவிர்க்க முடியாது. வியாபாரிகளுக்கு நல்லவர்கள் கூட்டாளியாகவே வந்து பார்த்தீங்கன்னா அமைவார்கள். வியாபாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நஷ்டங்களானது ஏற்படாதுங்க. அதேபோல் வராது என்று நினைத்த கடன் கூட இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கணக்கு வழக்குகளை சரியாக வைத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய தனித்தன்மைகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வெளிப்படுங்க. வியாபாரத்தை பெருக்க புதிய உபகரணங்களையும் வாங்குவீர். அரசியல்வாதிகளுக்கு கட்சி மேலிடத்தினுடைய ஆதரவு நன்றாக இருந்தாலும் புதிய பொறுப்புகளை பெற முடியாது. அதே சமயம் உங்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடிவடையும். கட்சி மேலிடத்திற்கு தகவல் அனுப்பும்போது எச்சரிக்கையுடன் இருக்கவும். உங்களிடம் வந்து பார்த்திங்கன்னா ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை இப்பொழுது திட்டமிட்டு செய்து வெற்றியும் பெறுவீர். தொண்டர்களினுடைய ஆதரவு நன்றாகவே வந்து இருக்கும். கலைத்துறையினருக்கு புகழோடு பண வரவானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. புதிய ஒப்பந்தங்களை பெற நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா பலனளிக்கும். ரசிகர்களினுடைய ஆதரவுடன் பயணங்களை மேற்கொள்வீர்கள். உங்களுடைய பேச்சினால அனைவரையுமே வந்து பார்த்திங்கன்னா கவருவீர். பெண்மணிகள் தங்களுடைய எண்ணங்களை சிறப்புடன் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்துவீர்கள். கணவருடனான ஒற்றுமையானது நன்றாகவே வந்து இருக்கும். குழந்தைகளை வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவீர். மாணவ மணிகள் படிப்பில் மேலும் ஆர்வத்தை செலுத்தினால்தான் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். மற்றபடி பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களினுடைய ஆதரவு தொடர்ந்து நன்றாகவே வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உள்ளரங்க விளையாட்டுகளில் மட்டுமே ஈடுபடவும். இந்த மாதத்தில் உங்களுக்கு பணவரவு, காரிய தடைகள் அனைத்துமே நீங்குங்க. மனதில் ஏதாவது கவலைகளானது தோன்று பய உணர்வும் உண்டாகும். தூக்கம் உங்களுக்கு குறையலாம். வாகனங்களில் செல்லும் போது கவனங்களானது தேவை. அடுத்தவருடன் பகைகளானது ஏற்படாமல் கவனமாக இருப்பதும் நல்லது. தொழில் வியாபாரங்களானது சுமாராகவே வந்து இருக்கும். தொழில் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்குங்க. சரக்குகளை அனுப்பும்போது பாதுகாப்பாக அனுப்பி வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் காரிய தடைகளை சந்திக்க வேண்டியும் இருக்கும். அலுவலக பணிகள் மெதுவாகவே நடைபெறும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்களானது உண்டாகலாம். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையும் காட்டுவது நல்லது. திடீர் செலவுகளானது உங்களுக்கு ஏற்படலாங்க. சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொள்வதும் நல்லது.
இந்த கும்பராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கத்தோடு இருக்குங்க. அதேபோல் பெருசாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. ஆனாலுமே இந்த மாதத்தினுடைய இறுதி கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வேலையில் அக்கறையோடு நடந்து கொள்ள வேண்டும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா நாளை செய்யலாம் என்ற வார்த்தையை வந்து பார்த்திங்கன்னா சொல்லக்கூடாது. அன்றைக்கான வேலையை அன்றையே வந்து பார்த்திங்கன்னா செய்துவிட வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். செலவை குறைத்து கொள்ளுங்கள். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நடக்க வேண்டும். வாக்குவாதங்களை செய்யக்கூடாது. வீட்டில் முதியவர்களினுடைய நலனில் அக்கறையும் காட்டுங்கள். எந்த இடத்திலுமே முன்கோபங்களானது வர வேண்டாம். மேலுமே பணவரவானது திருப்திகரமாகவே உங்களுக்கு இருக்கும். எதிலும் முன்னேற்றங்களானது காணப்படும். முழு கவனத்துடன் செய்யக்கூடிய காரியங்களானது வெற்றியாகுங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்களினுடைய ஆதரவுடன் முன்னேற்றத்தையும் நீங்கள் காணலாம். மன அமைதி, குடும்பத்தில் சுபிட்சங்களும் ஏற்படும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.